மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சரிங்களா? இப்போ நம்ம இந்த பகுதியை தீர்வு காண முடியுமா? முடியும். இது எவ்வளோ வருது? இது ரெண்டு செத்தா ஐம்பத்தி ஒன்று, இது முப்பத்தி ஆறு. ஸோ இது எவ்வளோ? ஐம்பத்தி ஒன்று மைனஸ் முப்பத்தி ஆறு, இது பதினஞ்சு. இது பதினஞ்சு வந்துருச்சு. இப்போது இதை கண்டுபிடிக்க முடியுமா? இதுக்கு மேலே ரொம்ப சுலபம் இதை முடிக்கிறது. ஸோ இந்த குறுக்கு விட்டம் டயகனல் நூற்றி முப்பது கொடுக்கணும். முப்பது ப்ளஸ் முப்பத்தி ஒன்று எவ்வளோ? அறுபத்தி ஒன்று. அறுபத்தொன்று ப்ளஸ் முப்பத்தஞ்சு அறுபத்தாறு தொண்ணூற்றி ஆறு. இது மூணு செத்தா தொண்ணூற்றி ஆறு, இது நாலு செத்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் தொண்ணூற்றி ஆறு, இது முப்பத்தி நாலு. இது முப்பத்தி நாலுனா இங்கே என்ன வரும்? சென்டர் டூ பை டூ நூற்றி முப்பது கொடுக்குது. அப்படியும் போடலாம். இது ரெண்டு சேர்த்தா நாற்பத்தி ஏழு, ஒன்று கண்டுபிடிச்சிட்டா முப்பத்தி நாலுன்ட்டு. இன்னொன்று எவ்வளோ? நாற்பத்தி ஏழு மைனஸ் முப்பத்தி நாலு பதிமூணு. சரிங்களா? ஸோ இப்போது இங்கே என்ன வரும்? இது முப்பத்தி ரெண்டு, இது ரெண்டு சேர்த்தா நாற்பத்தி ஏழு. ஸோ முப்பத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு எவ்வளோ சே சேர்த்தா எவ்வளோ வரும்? எழுபத்தொம்போது. இது மூணு சேர்த்தா எழுபத்தொம்போது, இது நாலு சேர்த்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் எழுபத்தொம்போது, இது ஐம்பத்து ஒன்று. சரிங்களா? இப்போது இங்கே என்ன வரும்? இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும். சரிங்களா? ஐம்பத்தொன்று ப்ளஸ் முப்பத்தி மூணு எண்பத்தி நாலு, எண்பத்தி நாலு ப்ளஸ் முப்பது தொண்ணூற்றி நாலு, நூற்றி நாலு, நூற்றி பதினாலு. இதை மூணு சேர்த்தா நூற்றி பதினாலு, இது நாலு சேர்த்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி பதினாலு, இது பதினாறு. சரிங்களா? இங்கே என்ன வரும்? இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும் நமக்கு. ஸோ முப்பத்தி ஆறு ப்ளஸ் முப்பத்தி ஒன்று அறுபத்தி ஏழு, அறுபத்தி ஏழு ப்ளஸ் பதிமூணு எழுபது எண்பது. இந்த மூணு செத்தா எண்பது, இது நாலு செத்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் எண்பது, இது ஐம்பது. இது ஐம்பதுனாக்கா இங்கே என்ன வரும்? இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது. சரிங்களா? ஸோ இங்கே எவ்வளோ வரும்? ஐம்பது ப்ளஸ் முப்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு, எண்பத்தஞ்சு ப்ளஸ் பதினாறு நூற்றி ஒன்று. இந்த மூணு செத்தா நூற்றி ஒன்று, இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது. ஸோ இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி ஒன்று, இது இருபத்தி ஒன்பது. சரிங்களா? இது இருபத்தொம்போதுனா இங்கே என்ன வரும்? இந்த ரெண்டு செத்தா எண்பத்தொம்போது, இது இருபத்தொம்போது. அப்படின்னா எண்பத்தொம்போது மைனஸ் இருபத்தொம்போது, இது அறுபது. சரிங்களா? இப்போது வேறு என்ன கண்டுபிடிக்கலாம்? இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஸோ பார்த்துங்க, இது நாற்பத்தி ஒன்று, இது அறுவ அறுபது. ஸோ நாற்பத்தொன்று ப்ளஸ் அறுபது எவ்வளோ? நூற்றி ஒன்று. இது ரெண்டு நூற்றி ஒன்று ஒன்றுனாக்கா நடுவில் என்ன இருக்கணும்? நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி ஒன்று இருபத்தொம்போது இருக்கணும். இது ரெண்டு சேர்த்தா இருபத்தொம்போது இருக்கணும். இது ரெண்டும் இருபத்தொம்போதுனா இங்கே என்ன வரும்? ஸோ இது எண்பத்தாறு மைனஸ் இருபத்தொம்போது, எண்பத்தாறு மைனஸ் முப்பது போட்டுங்க, ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஏழு. இந்த இடத்துல ஐம்பத்தி ஏழு வரும். சரிங்களா? ஸோ இதுக்கு அடுத்தது வேறு என்ன கண்டுபிடிக்கலாம்? இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியும். இந்த ரெண்டு சேர்த்தா முப்பத்தி ஒன்று, இது ஐம்பத்தி ஏழு. ஸோ இது மூணு சேர்த்திங்கனாக்கா முப்பத்தொன்று ப்ளஸ் ஐம்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு. சரிங்களா? இது மூணு எண்பத்தெட்டு, இது நாலு சேர்த்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் எண்பத்தெட்டு, இது நாற்பத்தி இரண்டு. சரிங்களா? இதுக்கு அடுத்தது வேறு என்ன கண்டுபிடிக்கலாம் நம்ம? இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும், ரொம்ப சுலபம். ஸோ இந்த மூணு சேர்த்தா நூறு, இது ரெண்டு கண்டுபிடிச்சிட்டோம். ஐம்பது ப்ளஸ் நாற்பத்தி நாலு தொண்ணூற்றி நாலு. ஸோ இது ரெண்டு தொண்ணூற்றி நாலு வருது. ஸோ இது மூணு சேர்த்தா நூறு வரணும். ஸோ இது வந்துட்டு எவ்வளோ? நூறு மைனஸ் தொண்ணூற்றி நாலு, இது ஆறு. இது ஆறு வந்ததுன்னா இங்கே என்ன வரும்? இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும் நமக்கு. அறுபது ப்ளஸ் நாற்பத்தி மூணு நூற்றி மூணு, நூற்றி மூணு ப்ளஸ் ஆறு நூற்றி ஒன்பது. இது மூணு சேர்த்தா நூற்றி ஒன்பது, இது நாலு சேர்த்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி ஒன்பது, இது இருபத்தி ஒன்று. இது இருபத்தொன்னுனா இங்கே என்ன வரும்? இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும். சரிங்களா? நாற்பத்தி நாலு ப்ளஸ் ஆறு ஐம்பது, ஐம்பது ப்ளஸ் இருபத்தொன்று எழுபத்தொன்று. இந்த மூணு சேர்த்தா எழுபத்தொன்று, இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் எழுபத்தொன்று, இது ஐம்பத்தி ஒன்பது. சரிங்களா? இப்போது இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும் நமக்கு. சரிங்களா? ஐம்பத்தொம்பது ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டு எவ்வளோ? ஐம்பத்தொம்பது ப்ளஸ் ரெண்டு அறுபத்தொன்று, அறுபத்தொன்று ப்ளஸ் நாற்பது நூற்றி ஒன்று, நூற்றி ஒன்று ப்ளஸ் இருபத்தொன்று நூற்றி இருபத்தி ரெண்டு. இது மூணு சேர்த்தா நூற்றி இருபத்தி ரெண்டு, இது நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும். இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி இருபத்தி ரெண்டு, இது எட்டு. சரிங்களா? இப்போ இது என்ன கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். தொண்ணூற்றி இது இது ரெண்டு சேர்த்தா முப்பத்தி ஒன்று, இது எட்டு. சரிங்களா? ரவுண்ட் பண்ணிக்கோங்க. முப்பத்தொன்று மைனஸ் பத்து எவ்வளோ? அது இருபத்தொன்று. இருபத்தொன்று ப்ளஸ் ரெண்டு இருபத்தி மூணு. சரிங்களா? இதை இப்போ நான் கண்டுபிடிச்சிட்டோம் இதை. இப்போ நம்மளால் இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். நமக்கு இந்த டயகனல் நமக்கு நூற்றி முப்பதை கொடுக்கணும். சரிங்களா? ஸோ ஐம்பத்தெட்டு ப்ளஸ் நாற்பத்தி நாலு எவ்வளோ? ஐம்பத்தெட்டு ப்ளஸ் நாலு அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டு ப்ளஸ் நாற்பது நூற்றி ரெண்டு, நூற்றி ரெண்டு ப்ளஸ் இருபத்தி ஒன்று நூற்றி இருபத்தி மூணு. இது மூணு செத்தா நூற்றி இருபத்தி மூணு வருது. நாலு செத்தா நூற்றி முப்பது வரணும். இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி இருபத்தி மூணு, இது ஏழு. சரிங்களா? இப்போ நம்ம இந்த மாயச்சதுர புதிரை இந்த அளவுக்கு தீர்வு காண்டிருக்கோம். தொடர்ச்சியை நம்ம அடுத்து வரக்கூடிய பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.